நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வு அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பு கேரளா கர்நாடக கரையோரம் நீடித்து கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அதாவது கீழிறங்கி வந்த மேலடுக்கு சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக மாறி இடையடுக்கில் அதாவது சுமார் இரண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் நீடித்து கொண்டிருந்த அந்த மேலடுக்கு சுழற்சி நேற்றைக்கு சற்று வடக்கு நோக்கி நகர்ந்தது இதை கேட்கும் பொழுது ஆஹா மழை விலகிவிட்டதோ இது பெய்யாது என்ற ஒரு திடீரென்று ஒரு அவநம்பிக்கையை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்களுக்கும் அணைகளின் நீர்வரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அணைகள் நிரம்புமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய மக்களுக்கு சற்று ஒரு ஏமாற்றத்தையும் விரக்தியையும் கொடுக்கலாம் உண்மைதான் ஆனால் தற்பொழுது இந்த வளிமண்டல சுழற்சி சற்று வடக்கு நோக்கி நகர காரணம் வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியும் இந்த வளிமண்டல சுழற்சியும் ஒன்றிணைவதற்காக கோவா மகாராஷ்டிரா இடைப்பட்ட கடலோர வளிமண்டலத்தில் இணைந்து கொண்டிருக்கிறது ஆனால் இரண்டும் தனித்தனியாக செயல்பட்டு வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்த அந்த வளிமண்டல சுழற்சியும் தனித்தனியாக செயல்பட்டு இரு காற்று இணைவை கேரளா கர்நாடகா மேற்குத் தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதாவது வடமேற்கு காற்றையும் மேற்கு காற்றையும் கேரளா கர்நாடக பகுதிகளில் இணையும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் சற்று செட்டிங்கில் மாற்றம் இரு காற்று இணைவு என்பது கோவா மகாராஷ்டிர கடலோரமாக இணைந்து கொண்டிருக்கிறது இது இரண்டும் ஒன்றிணைந்து சற்று தெற்கு நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அதையினால் எங்கும் போயிடாது அது மழையோட அமைப்புக்கு இரு காற்று இணைவு இருக்கணும் வெப்ப நீராவி என்றால் அதோட குளிர் நீராவி வந்து இணையணும் குளிர்காற்று இணையணும் குளிர்கா நீராவி என்றால் வெப்பக்காற்று இணையணும் இரண்டுக்கும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அமைப்பு தான் அதுவும் வளிமண்டல அமைப்பாகத்தான் இருக்கிறது இப்பொழுது வரைக்கும் கடலோடு இணைந்த எந்த அமைப்பும் உருவாகாத காரணத்தினால கடல் தொடர்ந்து வெப்பமடைந்து கொண்டிருக்கிறது கடல் நீராவி கிடைக்காமல் கடலிலிருந்து ஒரு வலுவான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிடைக்காமல் இருக்கிறது ஆக அது எல்லாமே மாறும் ஆனால் அது எல்லாமே தாமதமடைந்து கொண்டிருக்கிறது இன்றைய வரைக்கும் வானிலை எப்படி அமையும் என்று பார்த்தால் நேற்றைக்கு பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் நீடாமங்கலம் திருவாரூர் குடவாசல் நன்னிலம் அப்படியே காரைக்கால் வரைக்கும் மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது மன்னார்குடிக்கு தூரலை கொடுத்தது இப்படியே கடலூர் மாவட்டம் தொடங்கி புதுச்சேரியிலிருந்து வடக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரித்தது விழுப்புரம் அதே போல் செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை திருவள்ளூர் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு கனமழை பொழிவை கொடுத்தது திரும்ப திரும்ப இந்த திருவள்ளூருக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் தினசரி மழை இருக்கும் மழை இல்லாத நாளே இருக்காது இந்த இடத்துல மேலும் கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரத்திலையும் இருக்கும் ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பில் பொழிகிறது அது அனைவருக்கும் கிடைக்காத ஒரு இயக்கமாக இருக்கும் சில இடங்களில் பொய்கிறது சில இடங்களில் ஒதுக்குகிறது விவசாய திட்டமிடுதலுக்கு ஒரு இடையூறாகவும் அமைந்து கொண்டிருக்கிறது அதாவது திட்டமிட்டது திட்டமிட்டபடி அமையவில்லை முடி செய்ய முடியவில்லை என்ற ஒரு ஏமாற்றம் இருக்கும் இதற்கெல்லாம் என்ன காரணம்னா வளிமண்டல சுழற்சி வளிமண்டல சுழற்சி ஒரு இடத்துல தினசரி ஒரு க கணித்தது போல இருக்காது வளிமண்டலத்தில் அடுக்கில் ஏறவோ மேலே ஏறவோ இறங்கவோ ஏறுந்துச்சுன்னா செயலழக்கும் இறங்குனதுன்னா தீவிரமடையும் அது அங்கும் இங்கும் வடக்கும் மேற்கும் தெற்கும் வடக்கும் நான்கு திசையிலையும் நகர்ந்து கொண்டிருக்கும் என்பதனால காற்றோட குவிதல் இரு காற்று இணைவு குவிதல் மழை பொழிவு இடத்தை மாற்றி மாற்றி அமையும் ஆகவே இப்பொழுது வடக்கே விலகி இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி மீண்டும் ஒன்றிணைந்து தெற்கு நோக்கி சற்று தெற்கு நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் எதிர்பார்த்த கணவாய் பகுதி காற்று பகுதியில் எதிர்பார்த்த மழை விலகவில்லை இருக்கிறது ஆனால் மிக கனமழை பொழிவு என்பது உள்ளே ஏறாமல் கேரள எல்லையோரத்தில் மட்டும் பொழிந்து பாலக்காட்டு கணவாய் மற்றும் ஆரியங்கவ ஆரல்வாய் மொழி கணவாயில் அவ்வப்பொழுது சாரலையும் லேசான மிதமான மழைப்படிவையும் ஏற்படுத்தும் நீலகிரி வால்பாறையில் சற்று கனமழை முதல் கனமழை வரை இருந்தாலும் இந்த அதிகனமழை மிக கனமழை பதிவு வாய்ப்பு என்பது இன்னும் சரியாக செட்டாவதற்கு செட்டாகவில்லை ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை இருக்கிறது இருபத்தி ஆறா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் அந்த இரண்டு காற்று இணை இணையும் அந்த அமைப்பு அதாவது சற்று தெற்கு நோக்கி வந்த அமையும் அமைப்பு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைக்கு இருபத்தி நாலு நாளைக்கு இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு நாளில் ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும் எதிர்பார்த்த அந்த தீவிர மழைப்பொழிவு பாலக்காட்டு கணவாயில் நுழைந்து பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பகுதிகளுக்கெல்லாம் அதேபோல் கோயம்புத்தூர் நீலகிரி தேனி திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அதன் கணவாய் பகுதிகளில் எதிர்பார்த்த மழைப்பொழிவு நேற்று எதிர்பார்த்த மழைப்பொழிவு கிடைக்காமல் இருந்தாலும் தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது தான் சொல்ல வேண்டும் ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு லேசான ஒரு சாரலையும் மிதமான ஒரு சாரலையும் கொடுத்துவிட்டு கண்டிப்பாக இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தொடர்ந்து இப்படி சாரல் இருந்து கொண்டிருக்கும் குளிர்ந்த சீதோஷனை இருக்கும் தூறல் இருக்கும் மேகமூட்டம் இருக்கும் இது எல்லாமே இருக்கும் மழை என்பது கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கிறது இருந்தாலும் இருபத்தாறு இருபத்தேழு தேதிகளில் ஒரு மழைப்படிவு நல்ல மழைப்படிவை கொடுக்கும் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கிறது நீங்களும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் பிற மாவட்ட வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று ஈரப்பதம் குறைந்தும் அளவில் குறைந்தும் இருக்கிற காரணத்தினால அதாவது கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய காற்றோட அளவு வளிமண்டல மேலடுக்கில் இருக்கிற காரணத்தினால வெப்பத்தால் லேசாக்கி மேலடுக்கில் உயர்த்து தமிழ்நாட்டின் கடலோரப் பகுதிகளில் வந்து இருகாற்று இணைவால் மாலை இரவில் இடி படிவை வடகடலோரமும் வட உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே வாய்ப்பாக தெரிகிறது டெல்டா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது ஆனால் பரவலான மழைப்படிவும் கொடுக்காது நேற்றைக்கு மேற்கிலிருந்து வந்த மழை தெற்கிலிருந்து வந்த காற்று நீடாமங்கலம் மற்றும் வலங்கைமான் வலங்கைமான் கூட பொழுந்ததாக தெரியவில்லை நீடாமங்கலம் மற்றும் குடவாசல் குரடாச்சேரி நன்னிலம் மற்றும் திருவாரூர் காரைக்கால் வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கு மட்டுமே கொடுத்தது தெற்கு டெல்டாவிற்கு கொடுக்கவில்லை ஆனால் நேற்று முன்தினம் அதெல்லாம் பேராவூரணி பகுதிகளுக்கு கொடுத்தது இப்படி ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தான் கொடுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் அதுவும் மழை பொழிவுல குறைந்த குறைந்த பரப்பு தான் தெரிகிறது பகலிலே வெயில் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கடுமையான ஒரு புழுக்கம் ஏற்பட்டால் அந்த இடத்திற்கு மழை கொண்டு வரும் இல்லாவிட்டால் அது தெற்கு காற்றின் காரணமாக வடக்கு நோக்கி தள்ளப்பட்டு வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் கொண்டு போய்விடும் ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது டெல்டாவின் வடக்கு பகுதிக்கும் கடலோரத்திற்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதல் பரப்பிலாக மழைப்பொழிவு தெரிகிறது அந்த மழைப்பொழிவு கூட ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும் அருகே கூடுதலாகவும் அருகே குறைவாகவும் அருகே ஒதுக்கியும் தான் இருக்கும் வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி வரைக்கும் இப்படி மழைப்பொழிவின் அமைப்பு இருக்கும் இந்த வானிலை அமைப்பின் காரணமாக இந்த வானிலை அமைப்பு தென் மாவட்ட மேற்குத் தொடர்ச்சி மலைக்கும் ஒட்டுமொத்த மேற்குத் தொடர்ச்சி மலைக்கும் மத்திய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களுக்கும் அது புதுக்கோட்டை திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களுக்கும் ஈரோடிலிருந்து நாமக்கலிலிருந்து டெல்டாவின் டெல்டாவிற்கு வடக்கு பகுதி வடக்கு டெல்டா முதல் வட கடலோரம் வட மாவட்ட பகுதிகளுக்கு மட்டுமே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கொடுத்தாலும் அங்கும் ஒதுக்குதலுடன் தான் மழை பொழிவு இருக்கும் இந்த நிலையில் வரக்கூடிய ஜூலை ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி ஏற்பட போகிறது நல்லா புரிஞ்சுக்குங்க இதுவரைக்கும் உள்ள காற்று சுழற்சி எல்லாமே கர்நாடகா கோவா மகாராஷ்டிர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிற அமைப்பால் தான் இந்த மழைப்படிவு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருந்து அதுவும் குவி அதாவது வழி காற்றை வழி நடத்துகிறது அதாவது கிழ மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக அதாவது ஆந்திரா வழியாக போகாமல் தமிழ்நாட்டின் ஊடாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் வழித்தடத்தை அமைத்திருக்கிறதே தவிர ஒரு வலுவான ஒரு மழைப்பிடிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இல்லை ஆனால் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் ஜூலை ஒன்றிலிருந்து ஐந்தாம் தேதி அல்லது ஆறாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் தமிழ்நாட்டுக்கு மேல் இருக்கக்கூடிய வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி ஏற்பட போகிறது இதன் காரணமாக ஜூலை ஒன்றிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் சற்று பரவலாக ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கிடைக்கும் இந்த பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் டெல்டாவின் தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதிக்கும் வழக்கம் அனைத்து வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கண்டிப்பாக கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் அனைத்து வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் டெல்டாவிலையும் வடக்கு பகுதிக்கு மேலும் வடகடலோரம் தினசரி கொடுக்கக்கூடிய மழை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரத்திற்கு தினசரி கொடுக்கக்கூடிய மழை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக புதுச்சேரி சென்னைக்கும் வரக்கூடிய ஜூலை முதல் வாரத்தில் ஆறாம் தேதிக்குள் நல்ல ஒரு மழைப்படிவை மேலும் ஒரு கூடுதல் மழைப்படிவை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது அந்த நேரத்தில் தென் மாவட்டங்கள்லேயும் அதாவது தென்கடலோர கடலோரப் பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களின் உள் உள்பகுதிகள்லேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும் உங்கள் மாவட்டம் பெயர் சொல்லவில்லை உங்களுக்கு பெய்யுமா என்கின்ற சந்தேகம் தயவு செய்து வேண்டாம் தென் மாவட்டங்கள் என்றால் அது அனைத்து மாவட்டங்களுக்குமே அடங்கும் வட கடலோரம் என்றால் டெல்டாவிற்கு வடக்கே உள்ள அனைத்து கடலோர மாவட்டங்களும் அடங்கும் வட உள் மாவட்டங்கள் என்றால் திருச்சிக்கு வடக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் அடங்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் கூடுதல் குறைவாகவும் என்றால் இப்படித்தான் மழைப்பொழிவு அமையும் இருப்பது எல்லாம் வளிமண்டல சுழற்சி நல்ல ஒரு வானிலை செட் ஆகும் பொழுது நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் இதை விட ஒரு கூடுதல் மழைப்பு ஜூலை முதல் வாரத்தில் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய சுழற்சி காரணமாக நல்ல மழை இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் இருந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி